Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Season 8ஓட promo 2, அதான் இன்றைக்கான இரண்டாவது ப்ரோமோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் நேற்றே நடந்து முடிஞ்சிடுச்சு. அதாவது கிராண்ட் லான்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நேற்று நைட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜாக்லினால் ஒரு பிரச்சனைகள் வந்து ஒரு அட்ரஸ் பண்ணப்பட்டது. பிரச்சனைனா என்னென்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் வந்து பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு பிக் பாஸ் சொல்லியிருந்தார். வீடியும் ரெண்டாக்கிட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன். ரெண்டான வீட்டில் எந்த பகுதி உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து அவங்களே தேர்ந்தெடுக்க சொன்னார். அதாவது ஒரு 6 நபர்கள், கேர்ள்ஸில் 3 பேரும் பாய்ஸில் 3 பேர் வரும்போது இந்த ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டது. பட் அவங்களால அதை டிசிஷனை எடுக்க முடியல. ஏன்னா 2 பேருமே ஒரே சைடை தான் கேட்டிருந்தாங்க. அதன் பிறகு 2 போட்டியாளர் வந்தோடனே ரெண்டு பக்கமும் 4 4 பேர் ஆகிட்டாங்க. அப்போ டிசிஷன் கேட்கும்போது பார்த்திங்கன்னா 2 பேரும் ஒரே சைடில் தான் இருந்தாங்க. அப்போ பாய்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் சைட்லேருந்து தீபக் அண்ட் ரவீந்திரன் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணி, ஓகே உங்களுக்கு நீங்கள் கேட்குற இடத்த நாங்கள் விட்டுத்தரோம், ஆனால் நாங்கள் சொல்கிற ஒரு வாரத்தில் எந்த பாய்ஸையும் நீங்கள் நாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டாங்க. அதுக்கு ஒத்துக்கிட்டு அந்த 4 கேர்ள்ஸும் அந்த ஒரு அறையை எடுத்துட்டாங்க. அதன் பிறகு வந்த நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இதை கன்வே பண்ணப்பட்டது, கன்வின்ஸ் பண்ணப்பட்டது. கடைசியாக அந்த ஜாக்லின் பார்த்திங்கன்னா இது எப்படி, அது எப்படி பாய்ஸே நாமினேட் பண்ணாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதில் ஸ்டாண்டில் நின்னாங்க. ஈவன் அந்த அவங்க செலக்ட் பண்ண ரூம்குள்ளே போகவே இல்லை. அந்த காரிடோர்லேயே பார்த்திங்கன்னா அவங்களோட பொருட்கள்லாம் வச்சுட்டு அங்கேயே நைட்டு படுத்துட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை ரிப்பீட்டடாக எல்லாருக்கிட்டுமே ஜாக்லின் வந்து நைட்லேருந்து காலைல வரைக்கும் பேசியிருக்காங்க. எதுக்கு நீங்கள் இதை ஒத்துக்கிட்டீங்க, ஏன் நான் வந்து நினச்சவங்கள நாமினேட் பண்ணணும், இதுக்கு நான் ஒத்து வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு காட்சியை தான் இப்போ நீங்கள் ப்ரோமோவில் பார்க்குறீங்க. ஸோ 24 மணி நேரத்தில் ஒருத்தங்க எலிமினேட் ஆக போகிறாங்க, அது நீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமார் சொல்லுவார். அது ஒரு பேச்சில் ஒரு கான்வர்சேஷனாக அப்படி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு கேள்வியை கேட்டிருப்பார். ப்ரோமோவை நல்லாவே சூப்பராக கட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் ஜாக்லின் அந்த அறைக்குள்ளே போகிறாங்களா இல்லையான்று இன்றைக்கி தெரியும். அதேமாதிரி யார் எவிக்ஷன் ஆக போகிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோன்றவங்கள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.